எங்கள் காலம் நன்றாக இருந்தது. இரண்டு ரூபாய்க்கு ஹவர் சைக்கிள் ஓட்டினோம். பத்து ரூபாய் ஸ்டெம்பர் பந்துகள் மைதானங்களில் பறந்தன. காத்தாடி விட்டோம். பாட்டு புத்தகம் படித்தோம். ஆசை சாக்லேட்டை விரும்பி சாப்பிட்டோம். விவேக்கும் எஸ்பிபியும் உயிரோடு இருந்தார்கள். சச்சின் கங்குலி ஆட்டங்களை விரும்பி பார்த்தோம். சூரியன் எஃப்எம் தான் எங்கள் ஸ்பாட்டிஃபை. நாடகங்கள் தான் வெப் சீரிஸ். மர்மதேசம் நாடகத்தை பயந்து பார்த்தோம். மெட்டி ஒலி, கனா காணும் காலங்கள் பாடல்களை ரிங்டோனாக வைத்திருந்தோம். தீபாவளி, பொங்கல் சிறப்பு திரைப்படங்களை குடும்பத்தோடு சேர்ந்து ரசித்தோம். சூப்பர் மேரியோவும் ஸ்மாக்டவுனும் சலித்து போனதே இல்லை. மாதம் ஒரு ஜிபி டேட்டா வற்றி போனதே இல்லை. நோக்கியா தான் எங்கள் ஆப்பிள். நூறு எஸ்எம்எஸ் தான் எங்கள் வாட்ஸ்அப். கூகுள் மேப்ஸ் இல்லாமல் ஊர் சுற்ற தெரிந்திருந்தோம். மொபைல் போனை ஓரம் வைத்து ஒன்றாய் பேசி பழகியிருந்தோம். ரிதம், மின்னலே போன்ற படங்கள் வந்தன. யுவன் ஹாரிஸின் பாடல்கள் ஊரெங்கும் ரிப்பீட் மோடில் ஒலித்தன. ஆம், எங்கள் காலம் நன்றாக இருந்தது.